Devotional சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா துளசி இலை பற்றி. துளசி இலையை நம்ம எந்த நாட்கள்ல பறிக்கணும், எந்த நாட்கள்ல பறித்தால் மகாலட்சுமியின் கோபத்திற்கு ஆளாகும் என்பதை நம்ம இந்த பதிவுல தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சைட்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நம்ம போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். துளசி இலை என்பது மகாலட்சுமி வழிபாட்டிற்கும் பெருமாள் வழிபாட்டிற்கும் முக்கியமாக இருக்கு. இந்த புனிதமான தெய்வீகத்தன்மை கொண்ட துளசி இலையை நம்ம பறிப்பதற்கு என்று சில விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறையை நம்ம கரெக்டாக பின்பற்றினோம்னா மகாலட்சுமி அருளும் பெருமாளின் அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். துளசி இலையை குறிப்பிட்ட இந்த ஐந்து நாள்ல கண்டிப்பா பறிக்கவே கூடாது. இந்த ஐந்து நாட்களில் துளசி இலையை நம்ம பறிச்சோம்னா மகாலட்சுமியின் கோபத்தை பெறுவதுடன் சில தீய விளைவுகளும் நமக்கு வந்து சேரும் என்று சொல்லியிருக்காங்க. துளசி செடி மருத்துவ ரீதியாக மட்டுமல்ல, ஆன்மீக ரீதியாகவும் அது நல்ல மகத்துவம் வாய்ந்தது, மிகவும் புனிதத்தன்மை வாய்ந்தது. துளசி செடி மற்றும் துளசி இலைகள் மகாலட்சுமியின் அம்சமாக சொல்லப்படுகிறது. இதனால் துளசி செடியை வழிபடுவது மிகவும் புண்ணியமானதாக சொல்லப்பட்டிருக்கு. பெருமாளுக்கு உகந்த துளசி படைத்து வழிபடுவது பக்தி மற்றும் பூரண சரணாகதியின் அடையாளமாக கருதப்படுகிறது. துளசியை வழிபடுவதால் செல்வ வளம், வீட்டில் மகிழ்ச்சி, வளர்ச்சி, சந்தோஷம், ஆன்மீக பலம் ஆகியவற்றை வழங்குவதாக ஐதீகம். இதன் காரணமாக பலரது வீடுகளிலும் துளசி செடியை வளர்த்து தினமும் வழிபட்டு வருகிறார். துளசி செடியை வழிபடுவதற்கு என்று சில விதிமுறைகள் இருக்கு. துளசி செடிக்கு தினமும் விளக்கு ஏற்றி துளசி செடிக்கும் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். துளசி செடியை இந்த ஐந்து நாட்கள்ல கண்டிப்பா பறிக்கக்கூடாது. அப்படி பறிப்பதனால் நமக்கு துரதிருஷ்டம் வந்து சேரும், மகாலட்சுமியின் கோபத்துக்கும் நம்ம ஆளாகும். சரி, எந்தெந்த நாட்களில் துளசி இலையை பறிக்கக்கூடாது என்பதை நம்ம பார்க்கலாம். முதல் வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைகளில் துளசி இலையை பறிப்பது மிகவும் தவறான செயல். சூரிய பகவானுக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில துளசி இலை பறிப்பதால் நமக்கு எதிர்மறை விளைவும் துரதிருஷ்டமும் ஏற்படும், கெடுதல்கள் நடப்பதுடன் துன்பங்களும் வந்து சேரும் என பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இரண்டாவது துவாதசி. துளசி இலைகளை பறிக்கக்கூடாத மற்றொரு நாள்னா துவாதசி. இந்த துளசி தேவி ஓய்வு எடுக்கும் நாளாக சொல்லப்பட்டிருக்கு அன்றைய நாள்ல. இந்த நாள்ல துளசி இலைகளை பறிப்பது துளசி தேவி தொந்தரவு செய்வது போல் ஆகிவிடும். இது மகாவிஷ்ணுவின் கோபத்தை பெற்று தருவதுடன் வீட்டில் துரதிருஷ்டத்தையும் தரும். துவாதசியில் துளசியை வழிபடுவதுதான் நல்லது. அன்றைய தினம் துளசி தேவி ஓய்வு எடுப்பதால் அவரது ஆற்றல் அதிகரிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது அமாவாசை. அமாவாசை மிக மிக முக்கியமான வழிபாட்டு நாள். இந்த நாள்ல துளசி இலைகளை பறிப்பதால் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகரித்து இதனால் வீட்டில் நிம்மதி, மகிழ்ச்சி ஆகியவை பாதிக்கப்படும். இவற்றை தவிர்ப்பதற்கு அமாவாசை தினங்களில் துளசி இலைகளை பறிப்பதை தவிர்க்கலாம்.
அதற்கு பதிலாக அமாவாசை நாட்களில் வீட்டில் நன்மைகள் பெருகுவதற்காக ஆன்மீக காரியங்கள், வழிபாடு முறைகள் ஆகியவற்றை செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. நான்காவது, சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் ஏற்படும் நாள்ல துளசி இலைகளின் ஆற்றல் அபரிவிதமாக இருக்கும். அந்த சமயத்தில் அவற்றை பறிப்பதால் தீய விளைவுகள், பாதிப்புகள் ஏற்படும். சந்திர கிரகணம் என்பது மனம், உணர்ச்சி ஆகியவற்றுடன் தொடர்புடைய நாள். இந்த நாள்ல நம்ம துளசி இலைகளை பறித்தால் நம்முடைய மனம், உணர்வுகள் ஆகியவற்றின் சமநிலை பாதிக்கப்படும். துரதிருஷ்டம் ஏற்படுவதை தவிர்க்க இந்த நாள்ல நம்ம துளசி இலைகளை பறிக்காமல் இருப்பது நல்லது. ஐந்தாவது, செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்பது மிகவும் மங்களகரமான நாள். இது மகாலட்சுமி வீட்டில் அழைக்கும் நாள். இந்த நாள்ல நம்ம துளசி செடியை பறிப்பதனால் மகாலட்சுமிக்கு கோபம் வரும். இதனால் குடும்பத்துல சண்டை சச்சரவுகள், துரதிருஷ்டம் ஆகியவை ஏற்படும். இதற்கு மாறாக செவ்வாய்க்கிழமையில துளசி செடிக்கு தண்ணீர் விட்டு துளசி மாடத்திற்கு முன் கோலமிட்டு விளக்கேற்றி வழிபட வேண்டும். இது மகாலட்சுமியின் மனதை மகிழ்வித்து மகாலட்சுமியின் மனதை குளிர வைத்து லட்சுமியின் ஆசிகளை பெற்றுத்தரும். அப்போ எந்த நாள்ல நம்ம துளசி செடியை பறிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, துளசி இலையை பறிப்பதற்கு என்று சில நாட்கள் ஒதுக்கப்பட்டிருக்கு. திங்கட்கிழமை, புதன்கிழமை ஆகிய தினங்கள்ல நம்ம துளசி இலையை பறிப்பது ரொம்ப நல்லது. அதே போல் அஷ்டமி, நவமி, சதுர்த்தசி என்ற நாட்களிலும் துளசி இலைகளை பறிப்பதற்கு ஏற்ற நாள். இந்த நாள்ல துளசியை வேண்டிவிட்டு அவற்றை பறிப்பதால் அதிர்ஷ்டத்தையும் துளசியின் ஆசிகளையும் பெற்றுத்தரும். அதே போல் துளசி பறிப்பது சூரிய உதயத்திற்கு பிறகு, சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பு இந்த இடைப்பட்ட நேரத்தில் தான் பறிக்க வேண்டும். பகல் பொழுதில் துளசியை பறிப்பதால் நன்மைகளை அதிகரிக்கும். இப்போ நம்ம இந்த பதிவுல துளசி செடியை நம்ம எப்போ பறிக்க வேண்டும், எப்பொழுது துளசி செடியை நம்ம பறிக்கக்கூடாது என்பதை நம்ம இந்த பதிவில் பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.